நலந்தானா.
வணக்கம் நேர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியூடாக பொதுவாக இந்த நமது தொற்றா நோய்கள் தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகலாம். நீரிழிவு நோயாக இருந்தால் என்ன, கொலஸ்ட்ராலாக இருந்தால் என்ன, எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களாக இருந்தால் என்ன, இவ்வாறான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் சித்த மருத்துவர் ஷர்மிளன் அவர்கள். வணக்கம். அதாவது நாங்கள் பார்க்கலாம், இதற்கு முன்னரும் நாங்கள் சில விடயங்களை பார்த்திருந்தோம். ஆனால் இந்த தொற்றா நோய்கள் நாங்கள் பார்க்கலாம், நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற இந்த தொற்றா நோய்களினுடைய மரணங்கள் இது எவ்வளவுதான் மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கினாலும், ஆனால் நாங்கள் பார்க்கலாம் இன்றைய இந்த இளம் சமூகத்திலேயே இந்த தொற்றா நோய்களால் பாதிக்கப்படுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இதற்கு பல காரணங்களை கூறுகின்றார்கள். அதாவது அவர்களினுடைய உணவு பழக்க வழக்கம், அதே போன்று அவர்களினுடைய உடற்பயிற்சியின்மை போன்ற பல்வேறு விடயங்களை கூறுகின்றார்கள். அதே போன்று போதிய அளவு உறக்கமின்மை போன்ற விடயங்களை கூறுகின்றார்கள். ஆனால் இந்த தொற்றா நோய்களான நீரிழிவு ஒவ்வொரு வருட அறிக்கைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதிகரித்துத்தான் இருக்கின்றது. அதே போன்று இந்த மாரடைப்பால் மரணிப்பவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றது. முதலில் இந்த தொற்றா நோய்களில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதாக இருந்தால் எங்களுடைய நாளாந்த செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்க வேண்டும்?
நாளாந்த செயற்பாடுகள் கட்டாயமாக உடற்பயிற்சி தேவை, உடலுக்கு உழைப்பு தேவை. முதலாவதாக உடல் உழைப்பு தான் முக்கியமாக தேவை. அந்த வகையிலே சாப்பாடு பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் சீராக அமைய வேண்டும். உணவு பழக்கங்கள் வந்து நாங்கள் உணவு பழக்க வழக்கங்களை சீராக எடுத்துக்கொள்றதால தான் நாங்கள் நீரிழிவில் இருந்தோ மற்ற நோய்களில் இருந்தோ கட்டுப்பாடாக இருக்க முடியும். அதிகமான ஃபாஸ்ட்ஃபுட் ஐட்டங்கள் அதுகளை சாப்பிட்றதால, கூடுதலான வேலைப்பளு காரணங்கள் அதுகளால் டைம் தவறி சாப்பிட்றது, உணவு பழக்க வழக்கங்களில் நேர சீரின்மை, மற்றது சாப்பாடுகளை வந்து அளவுக்கு மீறிய சாப்பாடுகள், எண்ணெய் சாப்பாடுகள், அப்படி அடிக்கடி சாப்பாடுகள் எடுத்துக்கொண்டிருக்கிறதாலையும், மற்றது இப்போ மருந்தடிக்கிற பழக்க மரம் காய்கறிகள் அதுகளை உணவில் அதிகமாக எடுத்துக்கொண்டிருக்கிறதால, அப்படியான இதுகளால் தான் கூடுதலான நீரிழிவை கட்டுப்படுத்த முடியாமையே இருக்குது. மற்ற வேலை ஆக்கள் வேலை பிஸி காரணமாக தங்களை தாங்கள் கவனிக்க இல்லாமல் இருக்கிற காரணத்தாலையும் கூடுதலாக இந்த நீரிழிவின் தன்மை வருடம் வருடம் கூடிக்கொண்டே போகின்றது. நார்மலாகவே இருக்கிற இதை விட குறைந்த இதில் அதிகமாகிக் கொண்டே தான் போகின்றது. வீட்டுக்கு ஒருவர் என்று இருந்தவர்கள் இப்போ வீட்டுக்கு இருவர் என்ற மாதிரி வந்துட்டு நீரிழிவு. இப்போ உணவு பழக்க வழக்கங்கள் சொன்னோம்னா காலையில் ஒரு சாப்பிடும் சாப்பாட்டில் வந்து கட்டாயம் தானிய வகைகள் இருக்க வேண்டும். தானிய வகைகள் வந்து நீங்கள் குரக்கன், சாமை அப்படியான உணவுகள் சேர்ந்த சாப்பாடுகள் இருக்க வேண்டும். கோதுமை சாப்பாடுகளை தவிர்ப்பது கொஞ்சம் நன்று. அதே மாதிரி தேங்காய் எண்ணெய், மரக்கறி எண்ணெய் அதுகள் வந்து இப்போ சில இடங்களில் கலப்படமான எண்ணெய்கள் இருக்கின்றது. அந்த எண்ணெய்கள் பாவனை அதுகளை குறைக்க வேண்டும் முதலாவது. மற்றது சமைத்த சாப்பாடுகள், அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், பேக்கரி ஐட்டம்ஸ் அதுகளையும் குறைப்பது கொஞ்சம் நன்றாக இருக்கும். பல வகைகள் சாப்பாட்டில் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ பல வகைகளை கூட எடுப்பவர்கள் குறைவாகவே இருக்கின்றது. மற்ற பல வகைகளும் கூடுதலாக இப்போ முந்தி வீட்டு தோட்டங்கள் வீடுகளிலே இருந்து பழங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ பல வகைகள் பழக்கடைகள் அதுகள் பழுதாகாமல் இருக்க வேண்டும் என்றதற்காண்டி மருந்தடிப்பதால் அதாலேயுமே பழம் எடுப்பதாலேயுமே இப்போ உணவு விஷமாகி கொண்டிருக்கின்றது. அந்த பயத்தினாலேயும் மக்கள் உணவு பழக்க வழக்கங்களை பழங்கள் உண்பதை வந்து கைவிட்டு கொண்டிருக்கின்றனர்.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எவ்வாறானதாக இருக்க வேண்டும், அதாவது இந்த குறைந்தது தானிய வகைகளை உட்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றனர். ஆனால் இந்த உணவு பழக்க வழக்கத்துக்கான நேரம், அதாவது இந்த காலையில் நாங்கள் எத்தனை மணிக்கு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், மதியம் எத்தனை மணிக்கு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், இரவு நாங்கள் எத்தனை மணிக்கு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்?
காலை வந்து நீங்கள் 7 மணியிலிருந்து 8 மணிக்குள் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். மதியம் வந்து 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள் நீங்கள் உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு வந்து 7 மணிக்கு முன்பதாகவே உணவு எடுத்துக்கொள்வது நன்று. அதே மாதிரி நீங்கள் சாப்பாடு எந்த டைம் உங்களுக்கு ஆளாளுக்கு வேறுபடும். அதே மாதிரி நீங்கள் எந்தெந்த டைம் சாப்பிட்றீங்களோ அதே டைமிங்கே டெய்லி யூஸ் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா ஓகே. இன்றைக்கி நீங்கள் 7 மணிக்கு சாப்பிட்டா நாளைக்கு 7 மணிக்கு சாப்பிடணும். அதே உங்களுக்கு தவறுது நேரம் உங்களுக்கு கொஞ்சம் வேலை வேறு வேறு தூர இடங்களுக்கு வேலை செய்றீங்கன்னா 6 மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா டெய்லி காலையில் 6 மணிக்கு சாப்பிடுறது அதே ஃபாலோ பண்ணி கொண்டு வர வேணும். இப்போ நாங்கள் வேலை நாட்கள் மட்டும் 5 நாளும் 7 மணிக்கு சாப்பிட்றது, சனி ஞாயிறுண்டா 10 மணிக்கு சாப்பிட்றது, அப்படி இல்லாமல் டெய்லி அதே டைமிங்கை கீப் பண்ணி கொண்டு வந்தாலே உங்களோட உடம்புல ஓரளவுக்கு நோய்கள் வருவதை குறைத்துக் கொள்ளலாம். சாப்பாட்டில் வந்து டைமிங் முக்கியமாக இருக்க வேண்டும்.
அந்த நேரம் தவறாமல் உணவுகளை எடுத்துக்கொள்வதால் சரி, அந்த நாங்கள் பார்க்கலாம்.
நேரம் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதாவது இந்த நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போன்று இந்த நீரிழிவு நோய், இந்த நீரிழிவு நோய்க்கு இந்த சித்த மருத்துவத்தினூடாக எவ்வாறான சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது?
நீரிழிவு நோய்க்கு வந்து இந்த சித்த மருத்துவத்தில் சிகிச்சைகள் வந்து நாங்கள் தேகிகளை பொறுத்து அவர்களுக்கு சிகிச்சை வழங்குவோம். இப்போ வந்து நாங்கள் ஆங்கில மருத்துவத்தின்படி நீரிழிவினை 2 வகையாக பார்ப்பது போன்று ஸ்டேஜ் பார்த்து நாங்கள் அவர்களுக்குரிய வைத்தியத்தை, அதாவது வாத தேகி, பித்த தேகி, கபதேகி, வாதத்தால் ஏற்பட்ட நீரிழிவு, பித்தத்தால் ஏற்பட்ட நீரிழிவு, கபத்தால் ஏற்பட்ட நீரிழிவு என்று அதற்கு அதனை வகைப்படுத்தி அதற்கேற்றவாறு நாங்கள் அவர்களுக்கு உணவு பழக்க வழக்கங்களையும் சொல்லி மருந்துகளையும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக சித்த மருத்துவத்தில் நீரிழிவுக்கு என்று பெயர் போன மருந்துகள் என்றால் ஆவரச பஞ்சாங்க குடிநீர், ஆவரச பஞ்சாங்க சூர்ணம், மதுமேக சூர்ணம், அமுது சர்க்கரை சீந்தில் சூர்ணம், சீந்தில் மாச்சூர்ணம், அப்படியான மருந்துகள் நன்றாகவே வேலை செய்கின்றன அவர்களுக்கு.
சரி, நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த நீரிழிவை ஆங்கில மருத்துவத்தில் இரண்டு பிரிவுகளாக பார்ப்பது போன்று இந்த சித்த மருத்துவத்திலும் இந்த நீரிழிவை இந்த வாத நீரிழிவு, பித்த நீரிழிவு, கப நீரிழிவு என்று வகைப்படுத்துவதாக கூறுகிறீர்கள். இந்த ஒரு மனிதனின் வாத பித்த கபம் இந்த மூன்றும் சமநிலையில் இருக்க வேண்டும்.
ஓ, சமநிலை இருக்கு.
அந்த வாத பித்த கபம் சமநிலை தவறுகின்ற பொழுது எவ்வாறான தாக்கம் ஏற்படுகின்றது?
உடல் வந்து பருமனாதல், உடல் வந்து சோர்வடைதல், வாத பித்த சமநிலை தாண்டினாலே மனிதர்களுக்கு நோய் வாய்ப்படுவது சமம். அதாவது நோய் வாய்ப்படுவது உறுதி என்பது சொல்லலாம். மூன்றுமே சமநிலையில் தான் இருக்க வேண்டும். சமநிலை குழப்பத்துக்கு காரணம் வந்து எங்கள்ட உணவு பழக்க வழக்கங்கள், எங்கள்ட குளிப்பு முறையில் பழக்க வழக்கங்கள், நாங்கள் உறக்கமின்மை, வேலை, உடல் பயிற்சியின்மை, அப்படியான காரணங்களினால தான் மூன்றுமே சமநிலை தவறுறது. முக்கியமாக உணவுகளை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதிகமாக வாத சம்பந்தமான உணவுகள், வாய்வு சம்பந்தமான உணவுகளை நாங்கள் கூட எடுத்துக்கொண்டிருப்போம். அதற்கு முந்தின காலத்தில் வந்து பழைய ஆட்கள் வந்து மஞ்சள், பெருஞ்சீரகம், நற்சீரகம், கடுகு, பெருங்காயம், முள்ளி, இஞ்சி எல்லாம் சாப்பாட்டில் சேர்த்துக் கொள்வார்கள். இப்போ இருக்கிற இதில் வந்து கூடுதலாக அந்த மசாலா இதுகளை வந்து கடையிலேயே வாங்கி கொள்றதால அதில் சேர்த்திருப்பார்களா சேர்த்திருக்க மாட்டார்களா என்று தெரியாது. வேலை காரணமாக ஏதோ ஒன்று சமைச்சு ஏதோ ஒன்று சாப்பிட்டு போகிற மாதிரியே இருக்கிறதாலையும் ஆக்களில் சமநிலை குழம்பும். சாப்பாட்டால் முக்கியமாக இப்போ டக்குன்னு சமநிலை குழம்பும், வாத சமநிலை, பித்த சமநிலை. மற்றது உறக்கமின்மை, இரவு வந்தால் வேலை பிசி, வீட்டை பகல் வேலைக்கு போகிறார்கள், இரவு வந்து தான் வேலை செய்வார்கள் வீட்டு வேலைகளை. அப்போ உறக்கமின்மை. மற்றது மனிதர்களுக்கு வந்து இப்போ ஆசை கூடிடும். அந்த ஆசை கூடிட்டேன்னு சொல்வார்கள். எல்லாரையும் விட நாங்கள் நல்லா இருக்கணும், எல்லாரையும் விட இதண்ட வேணுமெண்டா உழைப்பை மெயின் பண்ணுவார்கள், தங்கள் உடலை பார்க்க மாட்டார்கள், உடலை பார்க்க மாட்டார்கள். அதால் அந்த கவலையும் ஒன்று அவங்க மனசுல தோன்றிடும். தோன்றினாலே உறக்கமின்மை அப்படியான இதுகள் வரும். உறக்கமின்மை காரணமாகவும் சமநிலை குழம்பும், வாத பித்த சமநிலையில் குழம்பிக் கொண்டு இருக்கும். அதே மாதிரி குளிப்பு முழுக்கு அதுகளையும் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது அப்படியான பழக்க வழக்கங்கள் குறைந்ததாலையும் வாத பித்த சமநிலை குழம்பிக் கொண்டு இருக்கும்.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த சித்த மருத்துவத்தில் தொற்றா நோய்களுக்கான மருந்துகள், சிகிச்சைகள் எவ்வாறு இருக்கின்றது, உணவு பழக்க வழக்கம் எவ்வாறு இருக்கின்றது என்பதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்ற சித்த மருத்துவர் சர்மிளன் அவர்கள். சரி, இந்த நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்தது போன்ற, அதாவது இந்த ஒரு மனிதனில் வாத பித்த கபம் சமநிலை குழம்புகின்றது என்றால் அது அவருடைய உடலில் எவ்வாறான மாற்றங்களை ஏற்படும்?
உடலில் வந்து
பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், அதாவது ஒரு மனிதர் தனக்கு வாத பித்த கபம் குறைந்திருக்கின்றது என்றால் எவ்வாறு அதை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு?
உணர்ந்து கொள்ளக்கூடியதாக. இப்போ வாதம் அதிகரித்த நிலைமையில வந்து மூட்டுக்கள் கைகால் உழைவு, குத்துளைவு, வயிறு பொறுமலாக இருத்தல், சோர்வாக, உடல் சோர்வாக இருத்தல், நித்திரை குழப்பமாக இருத்தல் அவ்வாறாக இருக்கும். பித்தம் அதிகரித்திருந்தால் வந்து உஷ்ணமாயிருத்தல், அடிக்கடி பசித்தல், மற்றது பசிக்கும் சாப்பிடும்போது சாப்பாடை நிறைவாக உண்ணக்கூடியதாக இருக்காது. அவர்கள் வழமையாக 4-5 இட்லி சாப்பிடுவார்கள் என்றால் ஒரு 2 இட்லிக்கு மேலேயே அவர்களால் உண்ண முடியாமல் இருக்கும். உடம்பு ஹீட்டாக இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு ஆள் உடம்பு இருந்துட்டு போகிற சேர்லேயே இந்த ஹீட் அப்படி அடுத்த ஆளுக்கு உணரக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அளவு பித்தம் அதிகரித்த நிலைமையில் அவ்வாறாக இருக்கும். கபம் அதிகரித்த நிலைமையில் அடிக்கடி சளி தொற்று, அடிக்கடி பீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இருமல், சளி அப்படி போன்ற இது காரணங்கள் அவருடைய உடலில் தோன்றும் நார்மலாகவே. அதை வச்சு கொண்டு உடம்பு சமநிலை இல்லை என்பது, வாத பித்த கபம் சமநிலையில் இல்லை என்பதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சரி, இந்த வாத பித்த கபத்தை சமநிலையில் வைத்திருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்?
வாத பித்த கபத்தை சமநிலையில் வைத்திருப்பதற்கு உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது டைமிங்கான உணவுகள், நேர கட்டுப்பாடான உணவுகளை சாப்பிட வேண்டும். காலை தூக்கத்துக்கு 2 மணிக்கு முன்னமாகவே, 2 மணி நேரங்களுக்கு முன்பாகவே சாப்பிட வேண்டும். குளிப்பில் வந்து எண்ணெய் தேய்த்து குளிப்பது, வாரத்துக்கு ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து குளிப்பது பித்தத்தை சமநிலையில் வைத்திருக்கக்கூடியதாக இருக்கு.
எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது தலைக்கா அல்லது உடம்பு?
தலைக்கு, உடம்புக்கு, உடல் முழுவதுமாகவே எண்ணெய் தேய்த்து குளிப்பதனாலேயே உங்கள் உடம்பு உஷ்ணத்தை தவித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். குளிர் வகையான சாப்பாடுகள், குளிரான சாப்பாடுகள் அதுகளை கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது கபத்தை நீங்கள் சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு சமனாகி உடல் சமநிலையில் இருக்கும். மூன்றும் சமநிலையில் இருந்தால் உடல் எங்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். அதுக்கு மாதிரி ஆரோக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி காய ஏற்ப மருந்துகளையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காய மருந்துன்னு சொல்ல தேவையில்லை. இப்போ நாங்கள் நார்மலாகவே காய ஏற்ப நெல்லிக்காய், கொய்யாப்பழம் அதுகள் வந்து எங்களை உடலை வந்து சமநிலையில் மூன்றையுமே நெல்லிக்கனி வந்து சமநிலையில் வைத்திருக்கும்.
வாதம் பித்தம் கபம் மூன்றை.
மூன்றையும் சமநிலையில் வைத்திருக்கும். அதாவது நாங்கள் திரிபலா என்று சொல்லுவோம், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், இது மூன்றுமே வாதவித்த கபத்தை வந்து சமநிலையில் வைத்திருக்கும்.
சரி, இந்த நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த வாதம் பித்தம் கபம் மூன்றையும் இந்த சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். அது குழம்புகின்ற பொழுது இவ்வாறான ஒரு தாக்கம் மனிதனுக்கு ஏற்படும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். ஆனால் இந்த அண்மைய நாட்களாக நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது சிலர் அந்த கூறுவார்கள், தற்போது இந்த பரவிய அந்த சிக்கன் குனியா நோய், அதன் பின்னர் தங்களுக்கு இந்த மூட்டுகள், கைவிரல்கள், முழங்கால் போன்றவற்றில் ஒரு வலி நோய் இருப்பதாக கூறுகின்றார்கள். இதற்கும் அந்த வாதம் அதற்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா, அல்லது இதனை குறைப்பதற்கு எவ்வாறான பயிற்சிகள் அல்லது எவ்வாறான மருந்துகள் உங்களுடைய சித்த மருத்துவத்தில் வழங்கப்படும்?
சிக்கன் குனியா வந்தவர்களுக்கு வந்து எலும்பில் வந்து கொஞ்சம் லைட்டான நோய் இருக்கிறது, சில பேருக்கு அதிகமான நோய் இருக்கிறதையுமே காணக்கூடியதாகவே இருக்குது. அது வந்து அவர்களுக்கு எலும்பு மண்டலம், தசை மண்டலங்களை கொஞ்சம் பாதிப்பதனாலும் அதன் நோய்க்கு பிற்பட்ட காலத்தில் 6 மாத காலம், 1 வருட காலம் வரைக்குமே அவர்களுக்கு அந்த தாக்கம் இருக்கிறதாகவும் கூடுதலான நோயாளர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதனை குறைப்பதற்கு நாங்கள் நார்மலாகவே ஒத்தட வகைகள், சாப்பாட்டு வகைகள், அதாவது நாட்டுக்கோழி, இப்போ மச்சம் சாப்பிட்றவர்களா இருந்தால் நாட்டுக்கோழி இது வந்து நாங்கள் சரக்கு அப்படியான வகைகளில் சமைத்து சாப்பிடுவதனால எலும்பு நோக்கள் அதெல்லாம் கொஞ்சம் குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எலும்பில் இருக்கிற கால்சியம் விட்டமின்ஸ் வந்து காணாமல் இருக்கிறதுனால வந்து அந்த நோயின் தாக்கத்தால் அது காணாமல் போயிடும். காணாமல் போயிடும் அவர்களுக்கு பெயின் அது வந்து கூடுதலாகவே இருக்கின்றது. அதுக்கு நாங்கள் நார்மலாகவே அதுக்கு பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற ஆயில் மசாஜ் அப்படியான இதுகளை செய்யலாம். நார்மலாகவே நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெயை வந்து கொதிக்க வைத்து நார்மலாக பெயின் ஆயில்ன்றதை வாங்கி பாவிக்கிறதை விட நீங்கள் நல்லெண்ணெயை கொதிக்க வைத்து, இப்போ வீடுகளில் இருந்து செய்பவர்கள் நல்லெண்ணெய் வந்து கொதிக்க வைத்து நல்லெண்ணெயை பூசி உடல் முழுவதும் பூசி ஒத்தடம் கொடுப்பதனால் அதில் அந்த நோக்களை குறைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரி உணவுகளில் வந்து கொஞ்சம் இந்த கூடுதலான விட்டமின்ஸ் கூடின உணவு வகைகள் பல வகைகளை உடம்பிலே எடுத்துக்கொள்ளும் போது எங்களுக்கு இழந்த கலோரிஸ் வந்து மீள பெறும்போது அந்த உணவுகளை குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி, இந்த நாங்கள் பார்க்கலாம். அதாவது எங்களுடைய இந்த நாட்டில் கிடைக்கின்ற பல பல வகைகள், அதாவது நாங்கள் கூறலாம், அதாவது என்ன மருந்து அடிக்காத பல வகைகள் என்றால் இந்த ஒவ்வொரு அந்த சீசன் என்று கூற அந்த பருவங்களுக்கு வருகின்ற பழங்கள், அதாவது இந்த விளாம்பழம், அதே போன்று நாவற்பழம், இந்த பழங்களில் எவ்வாறான தன்மைகள், எவ்வாறான அதிகரித்த சத்துக்கள் எங்களுக்கு கிடைக்கின்றது?
இப்போது இப்போ இந்த சீசனில் பார்த்தோம்னா நாங்கள் விளாம்பழம் தான் கூடுதலாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. விளாம்பழம் வந்து எங்கள் உடலில் வந்து இரும்பு சத்தை கூட அதிகமாக இடக்கூடிய மாதிரி இருக்கும். இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும் விளாம்பழத்திலிருந்து. அதனால் வந்து எங்களுக்கு இரும்பு சத்து கூடுதலாகவே இந்த காலத்தில் நாங்கள் பழத்தை சேர்த்து சாப்பிடும்போது அது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதாலையும் பிரச்சனை இல்லை. அது எங்களுக்கு தேவையான சத்தை எடுத்துட்டு மிச்ச சத்துக்கள் ஈரலில் சேர்த்து வைக்கப்படும். உங்களுக்கு தேவையில்லாத காலங்கள்லையும் அது பயன்படும். அதால் நாங்கள் விளாம்பழம் ஒன்றும் மலிவாக கிடைக்கக்கூடிய விளாம்பழம், அதை நாங்கள் உணவில் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இரும்பு சத்து, விட்டமின் சி போன்றவர்கள் அதில் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி நாவல் பழம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாவல் பழம் வந்து டயபெட்டிக்ஸ் காரணம் முதல் காய்ச்ச மாதிரி நாவல் பழம் வந்து நீரிழிவு கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரியும் இருக்குது. நாவல் பழத்திலேயும் வந்து விட்டமின் சிங்க் அதுகள் வந்து கூடுதலாக காணப்படுறதால வந்து உங்களுக்கு எலும்புக்கு இந்த பிளட் சப்ளைக்கு வந்து கொஞ்சம் கூடுதலான ஊட்டச்சத்தாக அமையும்.
ஆனால் நாங்கள் பார்க்கலாம், ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் இன்றைய இந்த இளம் சமூகத்திலேயே இவ்வாறான பழங்கள் அவர்கள் கொய்யாப்பழம் சாப்பிடுவது கூட குறைந்து விட்டது. அவர்கள் இந்த விலை கூடின அல்லது இறக்குமதி செய்யப்படுகின்ற பழங்களை உண்கின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. ஆனால் அவ்வாறான பழக்கடைகளில் கூட இந்த நாவல் பழம், விளாம்பழம் இருந்தால் அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை.
எடுத்துக்கொள்வது இல்லையா?
எனவே அந்த அவர்கள் அந்த விளாம்பழமாக இருந்தால் என்ன, அல்லது கொய்யாவாக இருந்தால் என்ன, ஆப்பிளாக இருந்தால் என்ன, அவர்கள் அந்த செயற்கையாக தயாரிக்கின்ற பானங்களை சுவையூட்டியாக ஜூஸாக குடிக்கின்றார்கள். ஆனால் இயற்கையாக அதனை அவர்கள் உட்கொள்வதை நாங்கள் குறைவாகத்தான் நாங்கள் பார்க்கலாம். அதாவது நாங்கள் ஒரு பழக்கடைக்கு போனால் முன்னால் எல்லா பழங்களும் இருந்தால் அவர்கள் அதனை எடுத்துக்கொள்வதில் தயங்குகின்றார்கள். எனவே இந்த இதில் பெற்றோர்கள் அல்லது இந்த பழத்தை அவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு இவ்வாறான ஒரு ஆர்வத்தை காட்ட வேண்டும்.
பழத்தை எடுத்துக்கொள்வதற்கு அவர்களுக்கு வந்து நார்மலாக சிறு வயதிலே இருந்து பழங்களால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், பழங்களால் ஏறி என்னென்ன பிரியோசனம் இருக்கும்ன்றதை வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். நார்மலாக பழங்களை வைத்துக்கொண்டே அவர்கள் சிறு வயதிலிருந்து உண்ண பழக்கி கொண்டு வரும்போது அவர்கள் வந்து அந்த பழத்துக்கு கொஞ்சம் அடிக்ட் ஆவார்கள். இது பழம் அவர்களுக்கு கிடைப்பதும் கடினமாக இருக்கும். மற்ற பழக்கடையில் பழம் வாங்கி கொடுப்பதற்கு பெற்றோர்கள் பயப்படுவார்கள். இப்போ செயற்கை பானங்களை வாங்கி கொடுப்பார்கள், ஆனால் பழக்கடையில் பழம் வாங்கி கொடுப்பார்கள் என்ன மருந்து அடிச்சிருக்கும், இல்லாட்டி மருந்து அடிச்சிருந்தா பிள்ளைக்கு கூடாது அப்படி இப்படி என்று பழக்கி கொண்டு வரதாலையும் இப்போ இந்த சூழல் அப்படி போய்கொண்டிருக்கிறதாலையும் வந்து இப்போ குளிர்பானம்னா நாங்கள் வாங்கினோம், மூடிய துறந்தோம், குடித்தோம், போயிட்டு இருப்போம். இது பழமண்டா கொண்டு போகணும், வெட்டணும், கழுவணும், சாப்பிடணும் என்ற ஒரு வேலைப்பளு தான் முக்கிய காரணமாக இருக்கின்றது. அதை நாங்கள் இப்போ சாப்பாட்டுக்கு இந்த நாளைக்கு இந்த பழம்ன்றதை நாங்கள் வீட்டிலே அறிமுகப்படுத்தி கொண்டு வந்தோம்டா ஒரு கட்டாயமாக இந்த நாளைக்கு இந்த பழம் சாப்பிட வேணும். ஒரு வெள்ளிக்கிழமைண்டா கொய்யா பழம், செவ்வாய்க்கிழமைண்டா அப்படி எந்த நாளுண்டு இல்லை என்ன பழம் சாப்பிட்றதுக்கு ஒரு நாளைக்கு இந்த பழம் சாப்பிட வேணும்னு கட்டாயப்படுத்தி கொண்டு வந்தோம்டா அவர்களுக்கு அது பழகி கொண்டு வரும், வாழ்நாளில் பழகி கொண்டு வரும்.
இந்த சத்துக்கள் எங்களுடைய உடம்பில் சேர்வதனூடாக இந்த நோய் எதிர்ப்பு சக்தியும்
உடம்பில் சேரும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும்.
தொடர்ந்தும் சிறிய ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நிலந்தானா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் நிலந்தானா நிகழ்ச்சியூடாக சித்த மருத்துவத்தினூடாக பல பலனுள்ள தகவல்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது நமக்கு இந்த பருவங்களில் கிடைக்கின்ற பல வகைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொள்வதனூடாக எங்களுடைய உடலுக்கு எவ்வாறான சக்திகள் கிடைக்கின்றது, அதே போன்று அது எவ்வாறு அந்த சிறு வயதில் இருந்தே சிறுவர்களுக்கு அந்த அதை குறிப்பாக இந்த நாவல் பழமாக இருந்தால் என்ன, விளாம்பழமாக இருந்தால் என்ன, இந்த இரண்டு பழங்கள் மட்டுமில்லை, இந்த பருவங்களில் கிடைக்கின்ற பழங்களை வேறு இந்த பழங்களை நாங்கள் வேறு பருவங்களில் அதனை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே கிடைக்கின்ற அந்த சீசனில் வந்து நாங்கள் அதனை எடுத்துக்கொள்வதன் ஊடாக, அது அல்லது பெற்றோர் தங்களுடைய சிறுவர்களுக்கு இந்த பழங்களை உண்ண பழக்குவதன் ஊடாக சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று டாக்டர் சர்மிளா அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார். சரி, அடுத்ததாக நாங்கள் இந்த கொலஸ்ட்ரால், இந்த கொழுப்பு படிவான தொற்றா நோய் தொடர்பான விடயங்களை பார்க்கலாம். இதில் இந்த கொலஸ்ட்ரால் சம்பந்தமான நோய்க்கு எவ்வாறான சிகிச்சைகள் அல்லது உணவு பழக்க வழக்கங்கள் உங்களுடைய சித்த மருத்துவத்தினூடாக பரிந்துரைக்கப்படும்?
கொழுப்பு கொலஸ்ட்ரால் காரணமாக வரவர்களுக்கு வந்து நாங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாகவே அவர்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். கொழுப்பு படிமானத்துக்குரிய காரணம் எண்ணெய் வகைகளில் செய்கிற சாப்பாடுகள், மற்றது ஈஸ்ட் சேர்கிற உணவுகள் கட்டாயமாக அதில் வந்து கொழுப்பு, உங்களுக்கு கொழுப்பு சத்தை அதிகரித்து கொழுப்பு உணவுகளை கொண்டு வரும். அதே மாதிரி இறைச்சி வகைகளை நெடுக உண்பவர்கள், அதாவது ஆட்டிறைச்சி, இப்போ கோழி இறைச்சிகளில் வந்து கொழுப்பு அதிகமாக காணப்படாது. ஆட்டிறைச்சி அதுகளை வாரத்திற்கு 4 தரம் 5 தரம் அவ்வாறு உண்பவர்கள், அவ்வாறு அவர்களுக்கு கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்கும். அதே நேரம் உடற்பயிற்சி இல்லாதவர்களுக்கும் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். நாங்கள் வருகின்ற நோயாளர்களுக்கு உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்கள், அதற்கு பின்புதான் மருந்து. மூன்று விடயங்களையும் கவனிக்கும் போது அவர்களுக்கு கொழுப்பு, உடல் பருமன் அதுகளை வந்து குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மருந்துகள் வந்து கூடுதலாக கொலஸ்ட்ராலுக்கு பாய்க்கின்ற மருந்துகள் கரிஞ்சீரக பவுடர், கரிஞ்சீரக எண்ணெய், அவ்வாறான மருந்துகளைத்தான் நாங்கள் அவர்களுக்கு வழங்குவோம் நார்மலாக. வாரவர்கள் என்ற உடல் நிலையை பொறுத்து அதற்கேற்ற மாதிரி மருந்துகளை வழங்கக்கூடிய மாதிரியும் இருக்கும் சித்த மருத்துவத்தில். உடல் வாகு பற்றி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருப்பார்கள், அவர்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்காது. சில பேர்கள் சரியான மெல்லிசாக இருப்பார்கள், கொலஸ்ட்ரால் இருக்கும்.
மெலிசா இருப்பார்கள்.
அப்போ உடலை பார்த்து விட்டு இவர்களுக்கு கொலஸ்ட்ரால் இல்லைன்னு சொல்லிடலாது. அதற்கு பரிசோதனை மூலம் பார்த்து அவர்களுக்கு இந்த உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரியான மருத்துவங்களை வழங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி, இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த சமூக ஊடகங்களை நாங்கள் பொதுவாக பார்க்கலாம். அதாவது அதை பார்த்தே சிலர் வைத்தியர்களுடைய ஆலோசனையை பெறாது மருந்துகளை உட்கொள்கின்றார்கள். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இந்த கரிஞ்சீரகம் நீங்கள் குறிப்பிட்ட அந்த விடயம், அதாவது இந்த கொழுப்பை குறைப்பதற்காக என்று வருகின்ற பொழுது நாங்கள் பார்க்கலாம், அதாவது அந்த சமூக ஊடகங்களில் பலர் பல கருத்துக்களை கூறுகின்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது இந்த வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இவற்றை சேர்த்து அரைத்து பவுடராக்கி வைத்து அதனை எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த கொழுப்பை கொலஸ்ட்ராலை குறைக்கலாம் என்று கூறுகின்றார்கள்.
வெந்தயம், ம் ஆ ஆ
இது எவ்வளவு சாத்தியப்பாடானது?
இது வந்து சாத்தியப்பாடானதென்ற கொலஸ்ட்ராலுக்கான மருந்து என்றதை விட இவர்கள் உடலை வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்தும். ஓமம், வெந்தயம் அதில் வந்து வகுத்தில் இருக்கிற உங்களுக்கு கழிவு வெளியாக, அதாவது மலம் வெளியேறாதவர்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக வெளியேறக்கூடிய மாதிரி இருக்கும். வயிற்றை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதால வந்து அவர்கள் அந்த மருந்து அந்த 3 ஆக்ஷன் வந்து அது நார்மலாகவே வயிற்றை க்ளீன் பண்ணுறது. கரிஞ்சீரகம் வந்து பிளட்டோட உடலில் சேர்ந்து பிளட்டில் இருக்கிற கொழுப்பு தன்மை அதில் கொஞ்சம் குறைக்கிறதுக்குரிய இதுகள் இருப்பதாக இதாக சொல்லியிருக்கிறார்கள். நார்மலாகவே ஆதாரங்களுடன் இருக்கின்றது. இது வெந்தயம் ஓமம் வந்து அழிப்பது வந்து நாங்கள் நார்மலாக சாப்பாடுகளில் சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு இதுதான் இது. அதை இப்போ மருந்தாக பாவிக்கின்றார்கள். நான் வெந்தயம் ஓமம் வந்து நீங்கள் சமைக்கின்ற சமையல்லையே அதுகளை சேர்த்து கொண்டு வருவது நன்றாக அமையும்.
சமைக்கின்றார்கள்.
சரி, ஆனால் இந்த அளவு பிரமாணம் என்று ஒன்று இருக்குதானே? இப்போ பொதுவாக இந்த ஒருவர் சமூக ஊடகத்தில் பார்த்து இதனை செய்கின்றார் என்றால் அதற்கு அளவு பிரமாணமும் இருக்கின்றதா?
அளவு பிரமாணங்கள் இருக்கின்ற அளவு பிரமாணம் கட்டாயமாக தேவை. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள். அளவுக்கு மீறி அதுகளை எடுக்கக்கூடாது. நார்மலாக நாங்கள் வெந்தயம், ஓமம், கரிஞ்சீரகம் அதில் பாவிக்கிறது என்றால் அது பங்குகள் வந்து ஒரு தேக்கரண்டியை விட அதிகமாக எடுக்கக்கூடாது. நார்மலாக எடுத்தால் வந்து கூடுதலான சில டைம் வந்து சில பேருக்கு வந்து லூஸ் மோஷன் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு வந்து கொஞ்சம் களை அப்படியான தன்மைகள் வந்து கூடுதலாக இருக்கும். உடல் சோர்ற தன்மைகளுமே அதுகளால் வரக்கூடிய தன்மை இருக்குது. அளவு பிரமாணம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது.
சரி, இந்த கரிஞ்சீரகத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் அது நம்முடைய உடலில் வேறு ஏதாவது அங்கங்களை பாதிக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றதா?
கரிஞ்சீரகத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டால் பாதிக்கிறதுக்கான தன்மை இல்லை. ஆனால் கரிஞ்சீரகத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டிருப்பதால் உடல் அதற்கு பழக்கப்பட்டுவிடும். பழக்கப்பட்டால் உங்களுக்கு அந்த உடல் அதை விட கொஞ்சம் கூடுதலான வேலை செய்யக்கூடிய மருந்தை எதிர்பார்க்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அதாவது வந்து கரிஞ்சீரகத்தை நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டீங்க, உடல் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன்னா அதுக்கு பேர் ஃபங்க்ஷன் பண்ணாது. உங்களுக்கு கொலஸ்ட்ராலை குறைக்கிற தன்மை காணாமல் இருக்கும். அதாவது கரிஞ்சீரகத்தை நாங்கள் எடுக்க 40 நாள், 50 நாள், 48 நாளைக்குள்ளே இதை எடுத்துட்டு பிறகு ஸ்டொப் பண்ணிட்டு நாங்கள் பிறகு வேணும்னா திருப்பி ஒரு 40 நாள் விட்டு தான் திருப்பி எடுக்கணும். அதையே தொடர்ந்து பாவிச்சு கொண்டு இருக்கிறது கூடாது. எஃபெக்ட் பண்ணாது, உங்களை ஒரு பக்க விளைவுகளையும் கொண்டு வராது. ஆனால் அந்த உடலுக்கு அது அடிக்ட் ஆகிட்டேன்னா நம்ம இது வேலை செய்யாது.
சரி, இந்த நீங்கள் ஆரம்பத்தில் கூறியபடி நான் அப்போது கேட்டிருக்க வேண்டும். அதாவது இந்த வாதம், பித்தம், கபம் சமநிலையில் வைத்திருக்க வேண்டும். அதாவது இதில் இந்த வாதம் என்று வருகின்ற பொழுது, வாதம் அதிகமாக வருகின்ற பொழுது இந்த மூட்டுக்களில் நோ உடம்பு நோ வருவதாக கூறுங்கள். எனவே இந்த வாதத்தை நாங்கள் சமமாக இது, அதாவது வாதம் ஒருவருக்கு அதிகமாக இருந்ததென்றால் அதனை குறைப்பதற்கு உணவு பழக்க வழக்கம் எவ்வாறானதாக இருக்க வேண்டும்?
உணவு பழக்கம், உணவில் வந்து கட்டாயம் பெருங்காயம், உள்ளி, கடுகு, மிளகு, வெந்தயம், வேர்க்கொம்பு அதுகளை வந்து சாப்பாட்டு மசாலாக்களில் சேர்த்துக்கொள்வது நல்லது. மிளகாய் தூள் வந்து நீங்கள் வீட்டிலேயே அரைத்துக் கொள்வதாக இருந்தால் மல்லி, மஞ்சள் அதுகள் போட்டு கூடுதலாக பெருஞ்சீரகம் அதில் போட்டு தயாரிப்பது மிகவும் நன்றதாக அமையும். அது உணவு பழக்க வழக்கங்கள் வேணும் என்றது. மற்றது உணவுல அதிகமாக வாய்வு சேர்ந்த சாப்பாடுகளை குறைக்க வேணும். மாமிசத்தில் மச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நன்றால் கணவாய், ஈரப்பிலாக்காய், பிலாக்கொட்டை அவற்றில் அதிகமான வாய்வுத்தன்மைகள் இருக்கும். வாதத்தை என்றால் அவ்வாறான உணவுகளை தவிர்ப்பது நன்று. பைத்தங்காய் பாவக்காயிலும் வாயுத்தன்மைகள் இருக்கின்றது. தயிர் போன்ற உணவுகளிலும் வாயுத்தன்மை இருக்கின்றது. பைத்தங்காய் பாவக்காய் நீங்கள் சமைக்கைகளில் வந்து நீங்கள் நார்மலாகவே சாதிக்காய், பெருஞ்சீரகம், பெருங்காயம் அதுகளை போட்டு சமைக்கல அந்த வாயுத்தன்மையை குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மலாக சில பேருக்கு சில உணவுகளால் வாயுத்தன்மை அதிகரிக்கும். இப்போ பைத்தங்காய் சாப்பிட்டா சில பேர் கடத்த நாள் முதுகுக்கு குத்தும் அல்லது காய்க்கு நோவும் காலுக்கு நோவும்னு சொல்வார்கள். நீங்கள் அதுக்காகவே நீங்கள் இப்போ பெருங்காயம், வேர்க்கொம்பு அதுகளை போட்டு சமைத்து சாப்பாட்டில் எடுத்துக்கணும். உணவு தான் மருந்து. அதுக்கு பிறகு தான் நாங்கள் மருந்து போகணும். உணவுகளையே எல்லாத்தையும் செய்து கொண்டு வரையக்கல இது குறைந்து வாயுத்தன்மை குறைஞ்சு கொண்டு வரும். நார்மலாகவே வாதத்தன்மை உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதாலையும் வாயுத்தன்மை அதிகமாக வரும். காலையில் குளிக்கிறதை கொஞ்சம் கூட எடுத்துக்கொண்டு வந்தால் மாலை குளிக்கிறதை தவிர்த்து காலை குளியல் எடுத்துக்கொண்டு வரதாலையும் வாயுத்தன்மைகளை குறைத்து கொள்ள இருக்கும். வாதத்தன்மைக்கு குளிரும் ஒரு காரணம். அதாவது பின் மாலையில் குளிக்க குளிர் இன்னும் கூடியக்கல மூட்டுக்குள்ள குத்து உழைவு கூடுதலாக காணப்படும்.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தான நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தின நலந்தான நிகழ்ச்சி நான் நினைக்கின்றேன் இந்த பொதுவாக பலருக்கு இருக்கின்ற சந்தேகங்களை இன்றைய தினம் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக சித்த மருத்துவர் சர்மிளன் அவர்கள் தீர்த்திருக்கின்றார். அதாவது இந்த எங்களுடைய உடம்பில் வாதம் பித்தம் கபம் எவ்வாறு சமநிலையில் இருக்க வேண்டும், அதனை நாங்கள் சமநிலையில் வைத்திருப்பதற்கு எவ்வாறான பழக்க வழக்கங்களை நாங்கள் செய்ய வேண்டும், அதே போன்று உணவு பழக்க வழக்கம் எவ்வாறு இருக்க வேண்டும், உடற்பயிற்சி எவ்வாறு இருக்க வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்களை பகிர்ந்து கொண்டார். அவருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.